நைன்டீன்ல வந்த ஒரு தொடைகள் சம்பந்தமான கேள்வி, இலகுவான கேள்வி ஒன்று என்னன்றதை பார்ப்போம். செல்ல பிராணிகளை வளர்க்கும் நூற்று பதினைந்து குடும்பங்களிலேயே ஒரு கணிப்பீடு மேற்கொள்ளப்பட்டது. அக்குடும்பங்களில் செல்ல பிராணிகளாக நாய்கள், பூனைகள், மீன்கள் ஆகியவற்றை கொண்ட குடும்பங்கள் பற்றிய தகவல்களும் அவற்றுக்கு இசைவாக வரையப்பட்ட ஒரு பூரணமற்ற வரிப்படமும் கீழே தரப்பட்டுள்ளது. ஆகவே தரப்பட்டுள்ள வரிப்படத்துல என்னென்ன தகவல்கள் இருக்கு அப்படின்றத பாத்தீங்கன்னா, செல்ல பிராணிகளும் அவர்கள் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளும் வகைகளும் தரப்பட்டுள்ளது. முதல்ல இதை வாசிக்கும் போதே நமக்கு ஒரு தரவு இருக்கிறது இங்க. அந்த தரவு என்னன்னு பாத்தீங்கன்னா மொத்தமாக நூற்றி பதினைந்து. ஆகவே அகிலத்தொடையில நூற்றி பதினைந்து குறிக்கணும். அகிலத்துடைய இந்த எழுத்தினால குறித்து காட்டுவாங்க. இதன் அர்த்தம் என்னன்னா மொத்தம் அப்படின்றத குறிக்கிற ஒரு எழுத்து. நான்கு குடும்பங்களை சாரி நான்கு குடும்பங்கள் மேற்குறித்த மூன்று வகை செல்ல பிராணிகளையும் கொண்டுள்ளன. ஆகவே பூனைகளும் வளர்க்குறாங்க, நாய்களும் வளர்க்குறாங்க, மீன்களும். ஆகவே மூன்றுக்குமே காமனா இருக்க பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த பகுதி. ஓகே, இந்த பகுதி தான் மூன்றுக்கும் காமனா இருக்கிறது. இதற்குள்ள நம்ம நாலு அப்படின்னு நான்கு அப்படின்ற இலக்கத்தை எழுத வேண்டும். இதுதான் முதலாவது இலகுவானது. நாய்களை மாத்திரம் கொண்ட குடும்பங்களின் எண்ணிக்கை பத்தொன்பது ஆகும். நாய்கள் மாத்திரம். ஆகவே நாய்கள் உள்ள சர்க்கிளை நம்ம கன்சிடர் பண்ணோம்னா இதுல வந்து மொத்தமா நான்கு ரீஜன் இருக்கு பாருங்க. இந்த பகுதி ஒன்று இருக்கு, அடுத்து இந்த சிறிய பகுதி ஒன்று இருக்கிறது, இந்த பகுதி இந்த சிறிய பகுதி ஒன்று இருக்கிறது, அடுத்து நான்குன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். இந்த பகுதியை கன்சிடர் பண்ணீங்கன்னா, சரியா, இந்த பகுதியை கன்சிடர் பண்ணீங்கன்னா அது வந்து பூனைகளும் நாய்களும் வளர்க்கும் குடும்பங்களின் எண்ணிக்கையை குறிக்கும். பாருங்க, இந்த ரீஜன் பூனைகள் சர்க்கிள்குள்ளேயும் வருகிறது அண்ட் நாய்கள் சர்க்கிள்குள்ளேயும் வருகிறது. ஆகவே இந்த ரீஜன் அப்படின்றது பூனைகள் நாய்கள் இரண்டையும் வளர்க்கிறவங்களை குறிக்கும். அதே மாதிரி இந்த ரீஜனை பாத்தீங்கன்னா அது மீன்களுக்குரிய தொடையிலையும் வருது, நாய்களுக்குரிய தொடையிலையும் வருது. ஆகவே அந்த சர்க்கிள் இந்த ரீஜன் என்னத்தை குறிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன்கள் மற்றும் நாய்கள் ஆகிய இரண்டையும் குறிக்கும் குடும்பங்களை குறிக்கின்றது. ஆகவே இந்த சர்க்கிள பாத்தீங்கன்னா இது தனியா இருக்குது. சரியா, இந்த விளக்கு மாதிரி ஒரு வடிவம். சரியா, இந்த ஒரு வடிவம். இந்த வடிவம் என்னத்தை குறிக்குது அப்படின்னா நாய்களை மாத்திரம் கொண்ட குடும்பங்களின் எண்ணிக்கையை இந்த ரீஜன் தான் குறிக்க போகுது. ஆகவே இந்த ரீஜன்ல நம்ம பத்தொன்பது அப்படின்னு எழுதிக்கொள்வோம். இதுதான் நமக்குரிய பத்தொன்பது. இதுவும் குறிச்சாச்சு, இதுவும் குறிச்சாச்சு. இருபத்தி நான்கு குடும்பங்கள் நாய்கள் பூனைகள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டிருக்கும் அதே வேளை இருபத்தி ஒரு குடும்பங்கள் நாய்கள் மீன்கள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டுள்ளன. ஓகே, என்ன சொல்லிருக்காங்க? இருபத்தி நான்கு குடும்பங்கள் நாய்கள் பூனைகள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டிருக்கும் அதே வேளை நாய்களையும் பூனைகளையும் கொண்டிருக்கிற ரீஜன் வந்து பாருங்க, நாய்கள் பூனைகள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டிருக்கும் அதே வேளை இருபத்தி நான்கு குடும்பங்கள் தான் நாய்கள் பூனைகள் ஆகிய இரண்டையும் கொண்டிருக்கிறாங்க. ஓகே, நாய்களையும் பூனைகளையும் கொண்டிருக்கிற ரீஜன்னா இதுதானே நம்ம முதல்ல பார்த்தோம். நாய்களுக்குரிய சர்க்கிள்லையும் வருது, பூனைகளுக்குரிய சர்க்கிள்லையும் வருது. ஆகவே இதுதான் ரெண்டுக்குமே பொதுவானது. இருபத்தி நான்கு குடும்பங்கள் நாய்கள் பூனைகள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டுள்ளன. இருபத்தி ஒரு குடும்பங்கள் நாய்கள் மீன்கள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டுள்ளன. இருபத்தி ஒரு குடும்பங்கள். ஓகே, பதினோரு குடும்பங்கள் அதை நம்ம என்ன மாதிரி குறிக்கிறதுன்றதை பார்ப்போம். நான் லாஸ்டா தந்திருக்காங்க பதினோரு குடும்பங்கள் மேற்குறித்த மூன்று வகை பிராணிகளில் எவ்வகை பிராணியையும் கொண்டிருப்பதில்லை. அவர்கள் நாயும் வளர்க்கவில்லை, பூனையும் வளர்க்கவில்லை அண்ட் மீனும் வளர்க்கவில்லை. ஆகவே இந்த பதினொன்றுன்றது எந்த வட்டத்துக்குள்ளேயுமே வராது. இந்த நூற்றி பதினைந்துக்குள்ள வரும். சரியா, மொத்தத்துக்குள்ள வருது, ஆனா எந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயுமே வரலனா வட்டங்களுக்கு வெளியில தான் இந்த நூற்றி பதினொன்று அப்படின்ற பெருமானத்தை குறித்து காட்ட வேண்டும். சரியா, அதனை அவ்வாறுதான் குறித்து காட்டப்பட வேண்டும். இருபத்தி நான்கு குடும்பங்கள் நாய்கள் பூனைகள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டிருக்கும் அதே வேளை இரு வகைகளையும் கொண்டிருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இரு வகைகளை மட்டும் கொண்டுள்ளது அப்படின்னு ஒரு வேர்ட் சொல்லியிருக்கிறாங்களா? நான் சொன்னேன் தானே டூ தௌசண்ட் எயிட்டீன் பேப்பர் செய்யும் போதே நான் உங்களுக்கு கிளியரா சொன்னேன், மட்டும் அப்படின்ற வேர்டுக்கு சரியான ஒரு பவர் இருக்கு. மட்டும்னா நம்ம அந்த குறிப்பிட்ட ரீஜனை மட்டும் கன்சிடர் பண்ணலாம். அல்லது இருபத்தி நான்கு குடும்பங்கள் நாய்கள் பூனைகள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டிருக்கும் அதே வேளை அப்படின்னா நாய்கள் சர்க்கிள்குள்ளேயும் வரணும், பூனைகள் சர்க்கிள்குள்ளேயும் வரணும். ஆகவே ரெண்டையும் கொண்டிருக்கிறது இருபத்தி நான்கு பேர். இருபத்தி நான்கு பேர்னா அதுல நான்கு பேர் ஆல்ரெடி போயிட்டாங்க. ஆகவே மிகுதி இருபது தான் நீங்க இங்க எழுதி காட்டணும். இருபத்தி நான்கு டிரெக்டா கொண்டு வந்து இந்த இடத்துல எழுத முடியாது. அதுதான் இங்க நீங்க விளங்கி கொள்ள வேண்டிய விடயம். இந்த இடத்துல இருபது மாத்திரம்தான் நீங்க எழுதலாம். இருபது என்ன பாருங்க சொல்லியிருக்காங்க, இருபத்தி நான்கு குடும்பங்கள், அதாவது நாய்கள் பூனைகள் இரண்டையும் வளர்க்கிற ரீஜன் இது, அது மொத்தம் தான் இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா, கொண்டிருக்கும் அதே வேளை. ஆகவே மொத்தம் தான் இருபத்தி நான்கு. அதுல இருந்து நம்ம வந்து மூன்று பிராணிகளையும் மூன்று செல்ல பிராணிகளையுமே வளர்க்கிற குடும்பங்கள் இருபத்தி நான்குன்னு தெரியும். ஆகவே இருபத்தி நான்குல இருந்து நான்கை கழித்தால் இந்த குறிப்பிட்ட ரீஜன் இருபது அப்படின்னு நீங்க குறிக்க வேண்டி வரும். இந்த குறிப்பிட்ட ரீஜன் வந்து எவ்வளவு, இருபத்தி நான்குன்னு இதை எழுதக்கூடாது, இருபதுன்னு மாத்திரம்தான் எழுதணும். அதே மாதிரி இருபத்தி ஒரு குடும்பங்கள் நாய்கள் மீன்கள் ஆகிய இரு வகைகளும் வளர்க்கின்றன. ஆகவே நாய்கள் சர்க்கிள்குள்ளேயும் வரணும், மீன்கள் சர்க்கிள்குள்ளேயும் வரணும். அந்த மாதிரி ரீஜன் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரீஜன். இது வந்து மொத்தமா இருபத்தி ஒன்று அப்படின்னு தந்திருக்கிறாங்க. இந்த ரீஜன் மொத்தமாக இருபத்தி ஒன்றுன்னு தந்திருக்கிறாங்க. ஆகவே அதுல நான்கு வந்து மூன்று பிராணிகளையும் வளர்க்கறதுக்கு போயிட்டு தானே. ஆகவே இருபத்தி ஒன்றிலிருந்து நான்கை கழித்து பதினேழு, இந்த இடத்துல நீங்க குளிக்க வேண்டிய பெருமானம் பதினேழாக உள்ளது.
இந்த இடத்தில் நீங்கள் குறிக்க வேண்டிய பெருமானம் பதினேழாக உள்ளது. தரவுகளை வாசித்து அதை கிளியரா விளங்கிக் கொள்ளணும். இருபத்தி நான்கு குடும்பங்கள் நாய்களும் பூனைகளும் வளர்க்குறாங்க. ஆகவே இந்த மொத்தம் தான் இருபத்தி நான்கு. அதுல நான்கு எல்லாவற்றையும் வளர்க்கிறனால மிகுதி இருபதை இந்த இடத்துல கொடுத்திருக்கோம். அதே மாதிரி நாய்கள் மீன்களை வளர்க்கிற மனித குடும்பங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று. அதில் நான்கு பேர் மூன்று சில பிராணிகளையுமே வளர்க்கிறாங்க. சரியா? ஆகவே பதினேழு தான் இந்த இடத்துல. இருபத்தி ஒன்றுல நாலு கழித்து பதினேழு தான். வேற ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப மூன்று பாடத்துக்கு உங்களுக்கு மார்க்ஸ் தராங்க. சரியா? Maths, science, English. Okay, maths, science, English. இப்போ நான் கேட்கிறேன், மூன்று பாடத்திலையும் ஏ சித்தி எடுத்த மாணவர்கள் அப்படின்னா கையை உயர்த்துங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு ஐந்து பேர் கையை உயர்த்துறாங்க. மூன்று பாடத்திலையுமே ஏ சித்தி பெற்ற மாணவர்கள் ஐந்து பேர். அடுத்து நான் கேட்கிறேன், மேக்ஸ் சயின்ஸ் கணிதம் விஞ்ஞானத்தில் மாத்திரம் ஏ எடுத்த மாணவர்கள் கையை உயர்த்துங்கன்னா அதுக்கு ஒரு சாரி உம் மூன்று பாடத்திலையுமே ஏ எடுத்த மாணவர்கள் கை உயர்த்த சொன்னா ஐந்து பேர் உயர்த்துறாங்க. இப்ப நான் கேட்கிறேன், கணிதம் விஞ்ஞானம் மாத்திரம்னு சொல்லல, கணிதத்திலும் விஞ்ஞானத்திலும் ஏ எடுத்த மாணவர்கள் கை உயர்த்துங்கன்னா பத்து பேர் உயர்த்துறாங்க. அடுத்து நான் கேட்கிறேன், விஞ்ஞானம் ஆங்கிலம் ஆகிய ரெண்டுலையும் மட்டும் ஏ எடுத்த மாணவர்கள் கை உயர்த்துங்கன்னா எட்டு பேர் உயர்த்துறாங்க. சரியா? இப்போ இதுல இருந்து உங்களுக்கு விளங்கிக்க வேண்டிய விடயம் என்னன்னா, இந்த ஐந்து பேர் இதுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த பதினெட்டுக்குள்ள இருந்துதான் இந்த ஐந்து பேர் வந்தாங்க அப்படின்றது உங்களுக்கு விளங்கணும். சரியா? பதினெட்டுக்குள்ள இருந்து தான் இந்த ஐந்து பேர் வராங்க. அவங்க மூன்றுலயும் ஏ எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு பாடத்துலயும் அவங்க கட்டாயம் ஏ எடுத்து தானே இருக்கணும். சரியா? இப்ப நீங்க ஒரு விளையாட்டு போட்டியில மூன்றாவது வரிசைக்கு போக போறீங்க. சரியா? மூன்றாவது ரவுண்ட், முதலாவது ரவுண்ட், இரண்டாவது ரவுண்ட் விளையாடினாதான் மூன்றாவது ரவுண்டுக்கு போக முடியும். சரியா? இது ரெண்டும் விளையாடினாதான் மூன்றாவது ரவுண்ட். இப்போ நான் ஒருத்தரை மூன்றாவது ரவுண்ட் விளையாடி இருக்கிற ஒருத்தரை செலக்ட் பண்ணேன்னா அவர் கட்டாயம் முதல் இரண்டு ரவுண்டுமே விளையாடிட்டு தான் அந்த மூன்றாவது சுற்று போட்டிக்கு வந்திருப்பாரு. ஒரு கிரிக்கெட் எடுத்தீங்கன்னா மூன்றாவது டோர்னமெண்ட்க்கு வர்ற ஒரு அணி வந்து முதல் இரண்டு டோர்னமெண்ட்லயும் விளையாடின அணி தான் மூன்றாவது டோர்னமெண்ட்க்கு வரும். அந்த மாதிரி விடயம் தான் இங்க தரவுல தந்திருக்கிறாங்க. ஆகவே அந்த தரவை நம்ம வந்து வகை குறிக்கும் போது கிளியரா விளங்கி கொள்ளணும். அது தமிழ்ல சொல்லியிருக்க விடயத்தை இங்க பாருங்க, இருபத்தி நான்கு குடும்பங்கள் நாய்கள் பூனைகள் ஆகிய இரு வகைகளையும் கொண்டு இருக்கிறாங்க. ஆகவே இதுதான் அந்த இருபத்தி நான்கு. சில நேரம் உங்களுக்கு கன்ஃபியூஷன், நம்ம ஏன் இதை மட்டும் இருபத்தி நான்கு போடக்கூடாது அப்படின்னா, இங்க மாத்திரம்ன்ற ஒரு வேர்ட் கொடுக்கலையே. பூனைகள் நாய்கள் ஆகியவற்றை மாத்திரம் வளர்க்கும் குடும்பங்கள் இருபது அப்படின்னா இந்த ரீஜன், சாரி இருபத்தி நான்குனா இந்த ரீஜனை மட்டும் இருபத்தி நான்குன்னு போடலாம். ஆனா இங்க சொல்லியிருக்கிறாங்க இருபத்தி நான்கு குடும்பங்கள் நாய்கள் பூனைகள் ஆகிய இரண்டையும் வளர்க்குறாங்க. ஆகவே இதுதான் இருபத்தி நான்கு. அதுல நான்கு பேர் ஆல்ரெடி மூன்றையுமே வளர்க்குறாங்க தானே, அவங்கள நம்ம கழிச்சு விட்டோம்னா மிகுதியா இருக்க இருபது பேர் தான் இந்த இடத்துக்கு வருவாங்க. அதே விடயம்தான் இங்கேயும் நடைபெறுகிறது. அடுத்து பார்த்தோம்னா ஆஹ் தரப்பட்டுள்ள தரவுகளை வெண்வரி படத்தில் குறித்து விட்டோம். ஓகே, நாய்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை மீன்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கையின் இரு மடங்காகும். நாய்களை கொண்டிராத ஆனால் மீன்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கையை காண்க. ஓகே, அந்த குடும்பங்களின் எண்ணிக்கையை தான் கண்டுபிடிக்க போறோம். சரியா? என்ன செய்ய போறோம்? நாய்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை மீன்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கையின் இரு மடங்காகும். நாய்களை கொண்டிராத ஆனால் மீன்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கையை காண்க. அதுதான் நமக்குரிய டாஸ்க். ஓகே, அதற்கு அடுத்த கேள்வி, மூன்று கேள்வியும் தொடர்ந்து பார்ப்போம். பூனைகளை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை யாது? அதையும் மேல சுருக்கி கண்டுபிடிப்போம். மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை நாய்களை கொண்டிராத ஆனால் பூனைகளையும் மீன்களையும் கொண்டுள்ள குடும்பங்களின் இரு மடங்காகும். கணிப்பீட்டுக்கு உட்பட்ட குடும்பங்களில் எழுமாறாக தேர்ந்தெடுக்கப்படும் ஒரு குடும்பம் மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள ஒரு குடும்பமாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஓகே, இந்த கேள்விகள் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. இந்த கேள்விகளை நம்ம சேர்த்து அந்த தொடைகள்ல நான் உங்களுக்கு ஓகே, இதுல இருந்து நம்ம கேள்விகள் பார்ப்போம். என்ன கேள்வி கேட்கிறாங்கன்னா, நாய்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை. ஓகே, நாய்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை இப்ப நமக்கு தெரியும் தானே. மொத்தமா நாய்களை கொண்டுள்ள குடும்பங்கள் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கிற எல்லா பெருமானங்களையும் கூட்டும் போது நாய்களை கொண்டுள்ள பெருமானங்கள் குடும்பங்களின் எண்ணிக்கை நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதுல இருந்து நம்ம கண்டுபிடிப்போம். இந்த ஒட்டுமொத்தத்தையும் கூட்டும் போது நாய்களை எத்தனை பேரு கொண்டுள்ள குடும்பங்களை கிடைக்கும். ஆகவே இருபது பிளஸ் பத்தொன்பது முப்பத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்பதும் நான்கும் ஆஹ் நாற்பத்தி மூன்றும் பதினேழும் அறுபது. ஆகவே நாய்களை கொண்டுள்ள குடும்பங்கள் வந்து மொத்தமா இந்த இடத்துல எழுதி கொள்வோம் அறுபது குடும்பங்கள். அறுபது குடும்பங்கள் நாய்களை கொண்டுள்ளனர். குடும்பங்களின் எண்ணிக்கை மீன்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கையின் இரு மடங்காகும். நாய்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை மீன்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை இரு மடங்காகும். ஆகவே மீன்கள் எத்தனை பேர் கொண்டிருப்பாங்க? மீன்கள்ட இரண்டு மடங்கு தான் அறுபது. ஆகவே மீன்களை கொண்டுள்ள குடும்பங்கள் முப்பது பேரா இருப்பாங்க. ஏன்னா முப்பதின்ட இரு மடங்கு தானே அறுபது வரும். முப்பதின்ட இரு மடங்கு தானே அறுபது. ஆகவே மீன்களை கொண்டுள்ள ஒட்டுமொத்தமான பேர் எத்தனை பேர், எத்தனை குடும்பங்கள்னா முப்பது. ஓகே, இதுல இருந்து கேட்கிறாங்க நாய்களை கொண்டுள்ள ஆனால் மீன்களை கொண்டிராத குடும்பங்களின் எண்ணிக்கை. நாய்களை கொண்டுள்ள ஆனால் மீன்களை கொண்டிராத, நாய்கள் இருக்கணும் ஆனா மீன்கள் இல்லாம இருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கையை காண்க. ஓகே, நாய்கள் நமக்கு தெரியும். இந்த மொத்த சர்க்கிள் எத்தனை, மொத்த சர்க்கிள் எத்தனை, அது வந்து முப்பதை குறிக்கின்றது. மொத்தம் வந்து முப்பதை குறிக்கிறது. இதுல சொல்லியிருக்கிறாங்க நாய்கள் இருக்கக்கூடாது. இந்த ரீஜன் பாருங்க, இந்த ரீஜன், நான் இந்த சர்க்கிள் பண்ற ரீஜன், இந்த ரீஜன் வந்து நாய்கள் மீன்கள் ஆகிய இரண்டையுமே கொண்டு இருக்கிறவங்களை தான் குறிக்குது. இரண்டையுமே கொண்டு இருக்கிறவங்களை தான் குறிக்குது. ஆனா நமக்கு அது தேவையில்லையே. நமக்கு தேவையானது என்னதுன்னா நாய்களை கொண்டிராத அப்படின்னா நாய்கள்ல இருக்கிற சர்க்கிள்ல இருந்து நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. அதற்கு வெளிப்பக்கமா உள்ளதுதான் கன்சிடர் பண்ணணும். ஆகவே இந்த ரீஜன்ல எத்தனை பேர் இருப்பாங்க அதுதான் நமக்கு கேள்வி. நாய்களை கொண்டிராத ஆனால் மீன்களை கொண்டுள்ள குடும்பங்கள். அவங்க பூனைகளை கொண்டிருக்கலாம், கொண்டில்லாமலும் இருக்கலாம். அதை பத்தி எந்த ஒரு தரவுமே தரப்படல. நாய்களை கொண்டிருக்க கூடாது. ஆகவே இந்த சர்க்கிள்ல இந்த ரீஜன் வந்து நாய்களை கொண்டிருக்கிறாங்க, வெளியில உள்ள ரீஜன் நாய்களை கொண்டில்லை. மொத்தமா எத்தனை பேரு? முப்பது பேரா? முப்பதுல பதினேழும் நான்கும் இருபத்தி ஒன்று. பதினேழும் நான்கும் இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்றை கழித்தீங்கன்னா மிகுதி ஒன்பதுன்னு வரும். மிகுதி வந்து ஒன்பதுன்னு வரும். இந்த ஒன்பது தான் இந்த ரீஜனுக்குரிய விடை. அதாவது இந்த மொத்தம். ஓகே, இந்த நான் லைட் ப்ளூ கலர்ல கலர் பண்ணி காட்டியிருக்கிறேன் தானே, அந்த ரீஜன் தான் ஒன்பது. அதாவது நாய்களை கொண்டிராத ஆனால் மீன்களை கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை ஒன்பதாக இருக்கின்றது. ஒன்பதாக இருக்கின்றது. அதுதான் நமக்குரிய கேள்வி. இதற்கு அடுத்த கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறாங்க, பூனைகளை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை. இதுல இருந்து பூனைகளை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிக்கலாம். பூனைகளை மாத்திரம் யாரு கொண்டிருக்கிறாங்க? இந்த இந்த ரீஜன், சரியா? இந்த இடத்துல இருக்கிறவங்க தான் பூனைகளை மாத்திரம் கொண்டிருக்கிறாங்க. இதை நம்ம கண்டுபிடிக்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத்தத்திலிருந்து, சரியா, மொத்தம் நூற்றி பதினைந்து. ஓகே, மொத்தம் நூற்றி பதினைந்தா, அதுல இருந்து மிகுதி இருக்கிற எல்லா பெருமானங்களையும் கழித்தீங்கன்னா இந்த மஞ்சள் நிற பிரதேசம், இந்த மஞ்சள் நிற பிரதேசம் தான் பூனைகளை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கையை குறிக்கிறது. ஆகவே நூற்றி பதினைந்துல இருந்து இந்த எல்லா பெருமானங்களையுமே கழிக்க போறோம். பதினொன்று, இருபது, ஓகே, பதினொன்று கழிக்கணும், இருபது கழிக்கணும், அடுத்து பத்தொன்பது கழிக்கணும், நான்கு, பதினேழு பிளஸ் ஒன்பது, இந்த அனைத்தையும் கழிக்க வேண்டும். நூற்றி பதினைந்திலிருந்து இவை அனைத்தையும் கழிக்க வேண்டும். ஏன் அனைத்தையும் கழிக்கிறோம்னு பாருங்க. அனைத்தையும் கழிக்கும் போதுதான் இந்த மஞ்சள் நிற பிரதேசம் நமக்கு கிடைக்கும். பாருங்க, மற்ற எல்லா பிரதேசத்துல உள்ளதையும் கழித்திட்டீங்கன்னா மொத்தத்திலிருந்து இந்த பதினொன்று, பத்தொன்பது, இருபது, நான்கு, பதினேழு, இது ரெண்டும் சேர்த்து ஒன்பது, இவை அனைத்தையும் கழிக்கும் போது அந்த மஞ்சள் நிற பிரதேசம் நமக்கு கிடைக்கும் தானே. அதுதான் பூனைகளை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை. ஓகே, கழிப்போம். நூற்றி பதினைந்துல இருந்து யாரை கழிக்க போறோம் அப்படின்னா பதினொன்று பிளஸ் இருபது பிளஸ் பத்தொன்பது பிளஸ் நான்கு பிளஸ் பதினேழு பிளஸ் ஒன்பது, இவை அனைத்தையும் கூட்டும் போது உங்களுக்கு நூற்றி பதினைந்திலிருந்து இவை அனைத்தையும் கூட்டும் போது இதற்குரிய விடை உங்களுக்கு வருகிறது எண்பது. கழித்தீங்கன்னா மீதி முப்பத்தி ஐந்துன்னு வரும். மீதி முப்பத்தி ஐந்து. ஆகவே நாய்கள் பூனைகளை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை முப்பத்து ஐந்து. பூனைகளை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்து. மொத்தத்திலிருந்து தரப்பட்டுள்ள பெருமானங்களை கரி கழிக்கும் போது நமக்குரிய விடை கிடைத்தது முப்பத்தி ஐந்து என. இதற்கு அடுத்து கடைசி கேள்வியில என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே, இப்ப நமக்கு தெரிஞ்சதுதானே இந்த விடை. இந்த இந்த பகுதியை அழித்துக் கொள்வோம்.
ஓகே, இறுதியாக நமக்கு தரப்பட்டுள்ள கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை. மீன்களை மாத்திரம் அப்படின்னா நமக்கு தெரியும் இந்த மொத்தம் இந்த லைட் ப்ளூ கலர்ல நான் நிறம் தீட்டி இருக்கிறது ஒன்பது. இதுல அவங்க சொல்லியிருக்கிறாங்க மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை, அதாவது இந்த விளக்கு வடிவம் நமக்கு தெரியும். இந்த மொத்த பிறை வடிவம் வந்து ஒன்பதை குறிக்கிறது. சரியா? இந்த பிறை வடிவத்தை தான் நான் இங்கே வரைகிறேன் பாருங்க. இந்த இடத்துல மேல வரைந்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மொத்த பிறை வடிவம் அது வந்து இரண்டு பாகங்களாக பிரித்துள்ளது. சரியா? இந்த மொத்தம் வந்து நமக்கு தெரியும் ஒன்பது அப்படின்னு சொல்லி, மொத்தம் ஒன்பது. இதுல நம்ம இந்த பகுதியை மாத்திரம் கண்டுபிடிக்க போறோம். இந்த பகுதியை மாத்திரம் கண்டுபிடித்தா அதற்கு எவ்வளவு பெருமானம் வருதுன்றதுதான் நமக்குரிய கேள்வியாக இருக்கிறது. மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை நாய்களை கொண்டிராத ஆனால் பூனைகளையும் மீன்களையும் கொண்டுள்ள, நாய்களை கொண்டிராத, ஓகே, நாய்களை கொண்டிராத அப்படின்னா நாய்களுக்கு வெளியில பூனைகளையும் மீன்களையும் கொண்டுள்ள பிரதேசம், இந்த இந்த பிரதேசத்தின் இரு மடங்காகும். கணிப்பீட்டுக்கு உட்பட்ட குடும்பங்களை எழுமாறாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குடும்பம் மீன்களை மாத்திரம் கொண்டுள்ளதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்கிறாங்க. நாய்களை கொண்டில்லாத அப்படின்னா நாய்களுக்கு நாய் சர்க்கிளுக்கு வெளியில வரணும். ஓகே, நாய்களுக்கு தரப்பட்டுள்ள சர்க்கிள் இருந்து வெளியே வரணும். ஆனால் மீன்களையும் பூனைகளையும் கொண்டிருக்கணும். மீன்களையும் பூனைகளையும் கொண்டிருக்கணும்னா இதுதானே. கவனமா இதை விளங்கிக்க ட்ரை பண்ணுங்க. மீன்களையும் பூனைகளையும் கொண்டுள்ள பிரதேசத்தின் இரு மடங்கு. சரியா? அப்ப நம்ம இந்த இதை எக்ஸ்ன்னு போட்டோம்னா இந்த பகுதி இரண்டு எக்ஸ் ஆக வரும். மீன்களை மாத்திரம் கொண்டுள்ளது. சரியா? இந்த கொண்டுள்ளது நாய்களை கொண்டிராத, ஆகவே நாய்கள் சர்க்கிளுக்கு வெளியில பூனைகளையும் மீன்களையும் கொண்டுள்ள குடும்பங்களின் இரு மடங்கு. ஆகவே இதை நான் எக்ஸ்ன்னு போட்டேன்னா இந்த மீன்களை மாத்திரம் கொண்டுள்ளது ரெண்டு எக்ஸ். ஆகவே நமக்கு தெரியும் இந்த மொத்தம் வந்து எவ்வளவு, ஒன்பதுன்னு தெரியும். அதாவது எக்ஸையும் ரெண்டு எக்ஸையும் கூட்டுனீங்கன்னா மூன்று எக்ஸ் சமன் ஒன்பது, மூன்று எக்ஸ் சமன் ஒன்பது. ஆகவே எக்ஸினுடைய பெருமானம் ஒன்பதினை மூன்றால் வகுக்கும் போது எக்ஸ் சமன் மூன்றுன்னு கிடைக்கும். எக்ஸ் சமன் மூன்று. ஆகவே நம்ம எழுதலாம் இந்த எக்ஸ் சமன் மூன்றுனா இந்த பிரதேசம் மூன்று. சரியா? இவரு சமன் மூன்று, இரண்டு எக்ஸ்னா ஈர் மூன்று ஆறு. கேட்கப்பட்டுள்ள கேள்வி மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பமாக இருப்பதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்காங்க. மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்கள் நமக்கு தெரியும் தானே. மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்கள்னா இந்த ரெண்டு எக்ஸ், ரெண்டு எக்ஸுக்குரிய ரீஜன் தான் மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள பிரதேசமாக இருக்கிறது. அதனை நம்ம கண்டுபிடித்துட்டோம் ஆறு அப்படின்னு சொல்லி. அதற்குரிய நிகழ்தகவு கேட்டிருக்கிறாங்க. நான் மேலே இந்த இடத்துல நிகழ்தகவு எழுதி காட்டுறேன். நிகழ்தகவு சமன் மொத்தத்துக்கு மேல, சரியா? மொத்தம் எவ்வளவு? மொத்தமா இங்க நம்ம கன்சிடர் பண்ணியிருக்கிற குடும்பங்கள் நூற்றி பதினைந்து. அந்த நூற்றி பதினைந்தின் மேல் மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை ஆறாக இருக்கிறது. நூற்றி பதினைந்தின் மேல் ஆறு, இவ்வாறுதான் விடை எழுதி காட்ட வேண்டும். நூற்றி பதினைந்தின் மேல் ஆறு. அது அதற்கு அடுத்தபடியா நிகழ்தகவு எழுதி முடிச்சாச்சு. என்ன செய்திருக்கிறோம்? ஆரம்பத்திலிருந்து ஒரு முறை சொல்றேன். பெருமானங்கள்லாம் குறிச்சிட்டோம். கடைசியா என்ன செய்திருக்காங்கன்னா, நாய்களை கொண்டிராத ஆனால் பூனைகளையும் மீன்களையும் கொண்டுள்ள அப்படின்னா இந்த ரீஜன் இதண்ட இரு மடங்கு தான் இது. அப்படின்னா இவர் எக்ஸ்ன்னு வைத்தோம்னா, இந்த பிரதேசத்தை எக்ஸ்ன்னு வைத்தோம்னா இந்த பிரதேசம் இரண்டு எக்ஸ் ஆக அமையக்கூடியதாக இருக்கும். இவர் எக்ஸ் என்றால் இவர் இரண்டு எக்ஸ். ஆகவே மொத்தம் மூன்று எக்ஸ், மொத்தமே மூ ஒன்பதுன்னு தெரியும் தானே. அதுல இருந்து எக்ஸ்ன்ற பகுதி மூன்றுன்னு கண்டுபிடித்தோம். எக்ஸ் மூன்றுனா இரண்டு எக்ஸ் ஆறு. நிகழ்தகவு கேட்டாங்கன்னா பூனைகளை சாரி மீன்களை மாத்திரம் கொண்டுள்ள பகுதிக்குரிய நிகழ்தகவு கேட்கப்பட்டுள்ளது. அதனை எவ்வாறு எழுதியிருக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, ஆறின் கீழ் மொத்தமாக இந்த தரவுகள் நூற்றி பதினைந்து குடும்பங்களிடமிருந்து எடுக்கப்பட்டது. ஆகவே ஆறின் கீழ் நூற்றி பதினைந்து என உங்களுக்குரிய விடையை எழுதி காட்ட முடியும்.